குழந்தைகளா, இன்று நாம் பார்க்கப் போவது குழந்தைகள் சிறுகதை. கதையின் தலைப்பு புன்னகை.
ஒரு கிராமத்தில் குமரன் என்ற சிறுவன் தன் தாத்தாவுடன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு மோகினி என்ற தங்கை உண்டு. தாத்தா அவர்களுக்கு அற்புதமான கதைகளை சொல்லி மகிழ்.
தாத்தா, இன்று என்ன கதை சொல்கிறீர்கள்?
நான் சொல்லும் கதையில் உள்ள குழந்தைகளின் பெயர் உங்கள் பெயரும் ஒன்று, குமரன் மற்றும் மோகினி. ஒரு நாள் குமரன் மற்றும் மோகினி காடு ஒன்றுக்கு சென்றனர். அங்கு அவர்கள் முயல் ஜமுனாவையும் வானரங்களையும் சந்தித்தனர்.
அண்ணா, இந்த காடு ரொம்ப அழகா இருக்கே.
ஆம் மோகினி, இங்குள்ள உயிர்கள் எல்லாம் நல்ல பாசம் காட்டுகின்றன.
குமரன் மற்றும் மோகினி அங்கே உள்ள வானரங்களுடன் விளையாடத் தொடங்கினார்கள். அப்போது ஒரு சிறிய வானரம் குமரனின் பந்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது.
ஏய் வானரமே, என் பந்தை கொடு.
அண்ணா, கோபம் கொள்ளாதே. புன்னகையுடன் வானர நண்பனை கேள். அவன் நம்ம பந்தை திருப்பிக் கொடுப்பான்.
வானர நண்பா, எங்கள் பந்தை கொடு.
பிறகு அவர்கள் முயல் ஜமுனாவை சந்தித்தனர். ஜமுனா தன் காலில் காயம் ஏற்பட்டு வலியால் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தது.
ஐயோ அம்மா, வலிகுதே எனக்கு. யாராச்சும் உதவி பண்ணுங்க. ஜமுனா, என்னாச்சு? நான் உனக்கு உதவ வருகிறேன்.
காடு பயணத்தை முடித்து குமரன் மற்றும் மோகினி வீடு திரும்பினார்கள். என்ன குமரா, கதை எப்படி?
தாத்தா, இன்று நான் புன்னகையின் அற்புதத்தை உங்கள் கதையின் மூலம் அறிந்தேன்.
புன்னகை ஒரு மந்திரம் போல. அது அனைவரின் மனதில் சாந்தி மற்றும் மகிழ்ச்சி வர உதவும்.
இக்கதை நமக்கு புன்னகையின் மகிமையை உணர்த்துகிறது. புன்னகை மட்டுமே மனிதர்களை இணைத்து மகிழ்ச்சியை பரப்பும் என்பதை கூறுகிறது. இனி நாம் எல்லாரும் புன்னகையுடன் வாழ வேண்டும்.